ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 11வது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல மாற்றங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, பரிகாரமாக என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த சனி பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் அப்படிங்கிறது ஒரு காற்று ராசியாகவும் நீரோடு கூடிய கலசத்தை சுமந்து நிற்கக்கூடிய மனிதன் தான் கும்பராசியின் சின்னமாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதுக்கு முன்னாடி சந்தித்த மனிதர்களை விட கும்பராசிக்காரர்கள் ரொம்பவே வித்தியாசமானவங்களாக இருப்பாங்க. முதல்ல அவங்க வெட்கப்படக்கூடியவங்களாகவும் கனிவாகவும் இருப்பாங்க. பிறகு காலம் செல்ல செல்ல பாசம், அதீத கட்டுப்பாடுகள் போன்ற தங்களது தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பங்களை வெளிப்படுத்துவாங்க. இவங்க ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், ஆர்வமிக்க புத்திசாலியோடு இவங்க காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே கோபம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு வீக்னஸ் பாயிண்ட்டாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் கூட அவங்க உண்மையை மட்டுமே பேச விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. ஆனால் மற்றவர்களை வேண்டுமென்றே காயப்படுத்த நினைக்க மாட்டாங்க. தாங்கள் அக்கறை காட்டும் மனிதர்களிடம் உண்மையாக இருப்பதே விருப்பமுடையவங்களா இயற்கையாகவே இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. முழுமையான உண்மையான காதலை நீங்கள் தேடும்போது கும்பராசிக்காரர்களை கண்டறிவீங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரர்கள் சிறந்த பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எதை பற்றி பேசினாலும் மிகவும் உணர்ச்சி வசகரமாகவும் தீர்க்கமாகவும் தினசரி வாழ்வில் இருந்து கவனத்தை திசை திருப்பும் விதமாகவும் பேசுவாங்க. இவர்கள் சிறந்த படைப்பாற்றல் உள்ளவர்களாகவும் தவிர திறன் மிகுந்த கற்பனையாளர்களாகவும் இருப்பாங்க. தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் இவங்க சிரமப்படுவாங்க. பரஸ்பரம் நம்பிக்கையும் பாதுகாப்பையும் உணரும் வேளையில தங்களது காதலை வெளிப்படுத்த கச்சிதமாக நேரம் என கும்பராசிக்காரர்கள் கருத்தில் கொண்டு அதை மாதிரி செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரர்கள் பரந்த இதயத்தையும் பெருந்தன்மையும் உடையவங்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே உதவி செய்ய நினைக்கிறார்களோ அப்பொழுது அவர்களது சேவை மனப்பாங்கு அவர்களை தன்வலராகவும் சேவைக்காக நன்கொடை அளிக்கவும் செய்யும். கும்பராசிக்காரர்கள் நட்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சரியாய் தேர்ந்தெடுத்து அந்த நட்பை வைத்திருப்பாங்க. மேலும் பார்வையில் படும் எவருக்கும் உதவி செய்வார்கள். வல்லமை இல்லை என வெளிப்படையாக தெரிந்தாலுமே உலகை சிறப்பானதாக மாற்ற இயலும் என நம்பக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆர்வமும் புத்திசாலித்தனமும் சமமான அளவாக இயல்பாகவே இவங்க கொண்டவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களது உள்ளார்ந்த அறிவை கொண்டு உலக வேறு வித காண முடியும். மேலும் இவர்களது கூச்ச சுபாவத்திற்கு எதிர்மறையாக ஆச்சரியப்படுத்தும் வகையில் இவங்களுடைய குழுவில் தலைமை பண்புகளை சிறப்பாக வெளிப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் இவங்க அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கும்பராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்தியை தீட்ட வேண்டிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி குருவோடு 3 மற்றும் 8 ஆகிய அதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை பெறுறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தெளிவான முடிவெடுக்க தன்மை குறையும், ஞாபகம் மறதி உண்டாகும், வேலைப்பளு கூடும், அலைச்சல் மிகுந்த பயணங்கள் அதிகரிக்கும். யாருக்கும் பணம் பொருள் இவற்றுக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் விரைவில் ஜென்ம சனி துவங்க உள்ளதால் சக்திக்கு மீறிய செயல்களில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. தொழில் மற்றும் குடும்ப ரகசியங்களை வெளிநபர்களிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்வது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தை முதலீட்டில் மிகவும் கவனம் தேவைங்க. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகளை ஒத்தி வைப்பது நல்லது. சொத்து வாங்கவும் விற்கவும் முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா தவறான விலை நிர்ணயம் உண்டாக்கக்கூடும். மேலும் மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். தொழில் நிமித்தமாக பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. இன்னும் சிலருக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும். பெண்களுக்கு கணவன் மற்றும் புகுந்த வீட்டாரின் ஆதரவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். தினமும் சிவபுராணம் படிக்க மனக்கவலைகள் அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கும்பராசி அன்பர்களை யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக சிவபெருமான் உங்களுக்கு நல்லதையே கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகுந்த நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இல்லம் கட்டி குடியேறும் எண்ணம் இருந்தால் அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கடக குருவின் ஆதிக்க காலத்திற்கு பிறகு கனவுகள் அனைத்தும் நனவாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் நிறைவு ஏற்பட்டாலுமே விரயம் அதிகமாக இருக்கும். ஜென்மத்தில் ராகு இருப்பதால் மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடும். எந்த வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வருட தொடக்கத்தில் தனாதிபதி செவ்வாயும் வக்கர இயக்கத்தில் இருப்பதால் சொத்துக்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் வந்து சேரும்.
அது மட்டும் இல்லாமல் விரய சனி ஆதிக்கம் இருக்குது. இதனால் அவரோடு சுக்கிரனும் இருப்பதால் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முன் வருவீங்க. மேலும் வழக்குகளும் வாய்தாக்களும் வரக்கூடும். பயணங்களில் திடீர் திடீரென மாற்றங்கள் ஏற்படும். கொள்கை பிடியோடு செயல்பட இயலாது. மேலும் வீடு மாற்றம், இடம் மாற்றம் நன்மையை கொடுக்கும். சுய ஜாதக அடிப்படையில் முதல் சுற்று, இரண்டாவது சுற்று என்பதை பார்த்து அதன் அடிப்படையில் நடந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் விரதம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் வழிபட்டால் நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராகு மாறுவதால் இனி செல்வ நிலை உங்களுக்கு வரக்கூடும். தேக்க நிலை அனைத்துமே சீராகும். தெய்வ அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். பாதையில் நின்ற பணி இனி மீதியில் துரிதமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடன் சுமைகள் குறைக்க முடியும். புதிய உத்தியோக முயற்சியில் அனைத்துமே நல்ல விதமான மாற்றம் கிடைக்கும். மருத்துவம் மூலமாக உடல்நலம் சீராகும். புகழ்மிக்கவர்களின் சந்திப்பால் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இட மாற்றங்கள் கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் உறவினர்கள் பகையால் உள்ளத்தில் மகிழ்ச்சி குறையும். இரவு பகல் பாடுபட்டு உழைப்புக்கேற்ற பலன் ஓரளவு தான் கிடைக்கும். அர்த்தாஷ்டம குரு என்பதால் வியாழக்கிழமை தினமும் விரதமிருந்து குரு பகவானை வழிபட்டு வாருங்க. நல்ல பலனே அந்த குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. இன்னும் சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் ஆர்வம் கொள்வார்கள். பெற்றோரின் மணி விழாவை நடத்தி மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் குரு பகவான் 12வது இடத்துல பதிவதால் விரயங்கள் அதிகரிக்கும். அதனை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது ரொம்ப நல்லது. வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. வெளிநாட்டு முயற்சி கைகூடி வரும். வீடு மாற்றம், இடம் மாற்றம், வாகன மாற்றம், உத்தியோக மாற்றம் நிகழக்கூடும். என்றைக்கும் குறைந்த விலையில வாங்கி போட்ட சொத்து அதிக விலைக்கு விற்று லாபத்தை ஈட்டி கொடுக்கும். இதனால் நீங்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விலகி சென்ற சொந்த பந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. மேலும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. மேலும் பெற்றோர் வழியில் ஏற்பட்ட பிணக்குகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விலகப் போகுது. நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவாங்க. தந்தை வழி உறவுகளால் இருந்து வந்த விரிசல்கள் அகலப்போகுது. மேலும் பஞ்சாயத்துகள் சாதகமாக முடியும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலுமே கூடுதல் லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க என்பதை பற்றி தெளிவாகவோ விரிவாகவோ இந்த பதிவின் மூலியமாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குன்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.